வணக்கம் நேயர்களே, பிக் ஃபோக்கஸ் பகுதியில் இன்று நாம் நேர்காணல் செய்ய இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் காங்கிரஸ் கட்சியின் எம்பி திரு சசிகாந்த் செந்தில் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் பிரியா.
நீட் விவகாரத்துல உச்ச நீதிமன்றத்துல வழக்கு விசாரணை நடைபெற்றிருக்கு. முறைகேடு நடந்திருப்பது உண்மைதான். எல்லாருக்குமே இது பொருந்துமா, இல்லை எந்த அளவுக்கு முறைகேடு நடந்திருக்கு அப்படின்றது உச்ச நீதிமன்றத்தால் எழுப்பப்பட்டக்கூடிய கேள்வி. இப்ப இது ஒரு சிஸ்டமேட்டிக் ஃபெயிலியர் கிடையாது, எங்கோ ஒரு சில இடத்துல தான் முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்டிஏவும் மத்திய அரசும் ஒரு பிரமாண பத்திரம் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சிருக்காங்க. இது சிஸ்டமேட்டிக் ஃபெயிலியரா இல்லை ஒரு குறிப்பிட்ட இடங்களில் நடைபெற்ற முறைகேடா? உங்கள் பார்வையில் என்ன?
இது பெரிய சிஸ்டமேட்டிக் ஃபெயிலியர். இது வந்து ஆஹ், நிறைய பேர் ரொம்ப ஒரு குறுகிய கண்ணோட்டத்தோட பாக்குறாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இது ஆரம்பத்திலிருந்தே ஃபெயிலியர் தான். ஏன்னா தமிழ்நாடு இந்த விஷயத்த ரொம்ப நல்லா சொல்லிட்டு வரோம். ஏ கே ராஜன் கமிட்டி கூட சொல்லிட்டு வராங்க, இந்த எக்ஸாம் ஒரு objective exam to to judge merit, அது வந்து is a very wrong aspect. அதுவும் வந்து ஒரு ஆல் இந்தியா பேசிஸ்ல எல்லாரையும் ஒரே ஒரு பிளாட்ஃபார்ம்ல நிறுத்தி ஒரு எக்ஸாம் வைக்கிறதே வந்து ரொம்ப தப்பான ஒரு விஷயம். இன்ஃபேக்ட் அது ஒரு நான் ஒரு அட்ராசிட்டின்னு கூட சொல்லுவேன். ஆஹ் அதையும் தாண்டி இதுல வந்து ஆஹ் நாம் நினைத்ததை செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு வெறித்தனத்தோட பாஜக செயல்பட்டது ஆஹ் பல விஷயங்கள்ல தெ- தெரிய வருது. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த என்டிஏ, நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி, பல பேர் நினைச்சிட்டு இருக்கலாம் இது இவ்வளோ பெரிய ஆர்கனைசேஷன், இந்தியா முழுக்க எக்ஸாம் நடத்த போற ஆர்கனைசேஷன் ஒரு அரசாங்க ஆர்கனைசேஷனா இருக்கும்ட்டு. ஆக்சுவலா அது ஒரு சொசைட்டி. நிறைய பேருக்கு இந்த விஷயமே தெரியாது. இது வந்து ஒரு அரசாங்க ஆர்கனைசேஷனே கிடையாது, அது ஒரு சொசைட்டி. அந்த சொசைட்டி வந்து சொசைட்டிஸ் ஆக்ட் கீழே அதை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஆனா அதோடைய மெமராண்டம் ஆஃப் அசோசியேஷனோ இல்ல அது எப்படி இயங்கும், அது உள்ள யார் இருப்பா, அவங்களுடைய கிரெடென்ஷியல்ஸ் என்ன, எதுவுமே யாருக்குமே தெரியல. இது வரைக்கும் வந்து பல பேர் அதோடைய எம்ஓஏ எடுக்க ட்ரை பண்ணியிருக்காங்க, ஆனா கிடைக்கல. என்டிஏவோட வெப்சைட்லயே பார்த்தோம்னா பல விஷயங்கள் முன்னுக்கு பின் பிறம் ஒரு ப- ரொம்ப ஒரு ஆஹ் ஆஹ் முரணாகவே இருக்கு. அஹ் நிறைய இடத்துல வந்து இன்ஃபேக்ட் வந்து முந்தானேத்து நான் இன்னொரு ஒரு ஸ்டூடெண்டோடைய ஒரு ஒரு அஹ், மனுவை பார்த்தேன். அவர் என்ன சொல்றாருன்னா, ஆஹ் ஒரு எக்ஸாம் ஒரு எக்ஸாம் அவங்க வந்து என்டிஏ நடத்தின எக்ஸாம் எழுதி அதுல வந்து சில குறைபாடுகளை அவர் சொன்ன போது என்டிஏ அவர்களை அழைத்து உள்ள உட்கார வச்சு மிரட்டினதாலாம் மனு போட்டிருக்காங்க. அப்போ எனக்கு வந்து இது புரியல. இது வந்து இவ்வளோ பெரிய பொறுப்பு கொடுக்க போ கொடுக்கக்கூடிய யூபிஎஸ்சிக்கு நிகரான ஒரு இன்ஸ்டிடியூஷன் தான் நான் பாக்குறேன். ஏன்னா அவ்வளோ பெரிய பொ- மாணவர்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கிற ஒரு இன்ஸ்டிடியூஷன் வந்து அது எப்படிப்பட்ட இன்ஸ்டிடியூஷன், ஒரு பார்லிமெண்ட்ரி ஸ்க்ரூட்டனிக்கு உள்ளே வராத ஒரு இன்ஸ்டிடியூஷனா இருக்கு அப்படின்றது வந்து ஆச்சரியமான ஒரு விஷயம். ஆஹ் ரொம்ப வந்து ஒரு ஆபத்தான ஒரு விஷயமா கூட நான் பாக்குறேன். அதனால ஒரு சிஸ்டமேட்டிக் ஃபெயிலியர் தான்.
ஓகே, இந்த என்டிஏ அப்படின்றது நீட் தேர்வு நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு. இத்தனை வருஷமாக கிட்டத்தட்ட பத்தாண்டுகளாக நீட் தேர்வு இந்த அமைப்பால் நடத்தப்பட்டு வருது. இவ்வளவு பெரிய லூப்ஹோல் எப்படி பிரதான எதிர்க்கட்சியான காங்கிரஸ் கட்சிக்கு தெரியாம போச்சு?
இல்ல, இது வந்து காங்கிரஸ் கட்சிக்கு மட்டுமல்ல, எந்த எதிர்கட்சியும் அவர்கள் எதிர்பார்த்து, ஏன் எதிர்கட்சி விட்டுருங்க, பார்லிமெண்ட்டையே நாடாளுமன்றத்தையே மதிக்காம கொண்டு வந்த ஒரு விஷயம் இது. பார்லிமெண்ட்ரி ஸ்க்ரூட்டனிக்கு உட்படுவது வந்து ஒரு ஜனநாயக முறை, அதையே வந்து தாண்டி வந்ததனால் என்னை பொறுத்த வரைக்கும் இவர்கள் வந்து எதிர்கட்சிகள் அப்படின்லாம் பேசுறதை தாண்டி ஒரு ஓவரால் ஒரு அஜெண்டாவை இவர்கள் செயல்படுத்த நினைக்கிறார்கள் அப்படின்றதுதான் நம்ம பார்க்கணும்.
என்டிஏ உடைய புனித தன்மையை காப்பதற்காக எல்லா முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருது அப்படின்ற ஒரு பொது வெளியில விமர்சனம் முன்வைக்கப்படுது. அது அதை காக்க வேண்டிய இப்ப ஐஐடி ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க, மத்திய அரசு ஒரு பக்கம் ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. அது காக்க வேண்டிய கட்டாயம் இவங்களுக்கெல்லாம் ஏன் வருது? என்ன நடந்திருக்கோ ரிப்போர்ட் கொடுக்க போறாங்க. இவங்கெல்லாம் ஒருங்கிணைந்து செயல்படுறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டை ஒரு பொதுவா முன்வைக்கலாமா?
ஆமா, அப்படிதான் முன்வைக்க முடியும். ஏன்னா நீங்க வந்து அந்த அந்த பாடியோடைய கான்ஸ்டிடியூஷனே தெரியலையே. இப்போ அரசாங்கத்துடைய, இப்போ யூபிஎஸ்சி எடுத்துக்கோங்க, யூபிஎஸ்சிக்கு வந்து கான்ஸ்டிடியூஷனல் ஸ்டேட்டஸ் இருக்கு. ஏன் கான்ஸ்டிடியூஷனல் ஸ்டேட்டஸ்னா எந்த விதத்திலையும் அந்த பாடியை வந்து யாரையும் இன்ஃபுளுன்ஸ் பண்ணக்கூடாது, சட்டங்கள் ஏற்றி ஒரு அரசாங்கம் அதை இன்ஃபுளுன்ஸ் பண்ணக்கூடாதுன்றதுக்காக அது கான்ஸ்டிடியூஷனல் ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காங்க. அதற்கு நிகரான ஒரு பாடி நீங்க அமைக்கிறீங்க, மாணவர்களுடைய எதிர்காலத்தை மெரிட் மூலம் நிர்ணயம் செய்ய போகும் பாடின்னு அமைக்கிறீங்க. அது பார்லிமெண்ட்ரி ஸ்க்ரூட்டனிக்குள்ளேயே வரலன்னா உங்களுடைய எண்ணம் என்னன்றது எனக்கு புரியல.
இந்த
இப்போ இது வந்து பேசிக் கொஸ்டின், எல்லா மாணவரும் எல்லா தந்தை தாயினரும் கேட்க வேண்டிய கேள்வி இது. என் குழந்தையுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கும் ஒரு இயக்கம் அது வந்து பார்லிமெண்ட்ரி ஸ்க்ரூட்டனிக்கே உள்ள வராம அது எப்படிப்பட்ட இயக்கம்னே எனக்கு தெரியாத இருக்கு அப்படின்னும் பொழுது எல்லாரும் கேட்க வேண்டிய கேள்வி தானே அது. இன்னைக்கு ஐஐடி இவங்க எல்லாம் எது வேணா சேர்த்து அவங்க ரிப்போர்ட் கொடுக்கலாம், என்ன வேணா பண்ணலாம். ஆனால் ஜனநாயக முறையில் நாடாளுமன்றத்தின் ஒரு ஒரு ஸ்க்ரூட்டினிக்குள்ள வராத எந்த இயக்கத்தையும் நம்ம வந்து ஒரு அங்கீகாரம் பெற்ற இயக்கமா நம்ம எடுத்துக்க முடியாது.
அப் அதை கொண்டு வருவதற்கு காங்கிரஸ் என்ன முயற்சி மேற்கொள்ளும்? எந்த விதமான ஸ்டேட்டஸ்கோவும் மாறல அப்படின்றத மீண்டும் நிரூபிப்பதற்கு தான் பாஜக முயற்சிக்கிறதா ஒரு கருத்து இருக்கு. காங்கிரஸ் எதிர்கட்சியில வரிசையில உட்கார்ந்திருக்கு. என்ன மாற்றத்தை காங்கிரஸ் செய்யும்?
இல்ல, இப்போ இது வரைக்கும் வந்து முதல் ஆஹ் கட்டத்தில் ஒரு பார்லிமெண்ட்டை ஒரு நாலு நாளைக்கு கூட்டி அதையும் மூடிட்டாங்க. அதுலயும் நீட்டை பத்தி நாங்க பல இடங்களில் அந்த குரலை எழுப்பி கூட அந்த குரலுக்கு அவர்கள் செவி சாய்க்கவில்லை, அதற்கு ஒரு டிஸ்கஷனே கொண்டு வரல.
ஸோ என்னுடைய எங்களுடைய கட்சியுடைய முக்கியமான ஒரு பொறுப்பு இப்ப என்ன இருக்கும்னா, வரப்போற பட்ஜெட் செஷன்ல இந்த நீட்டை த்ரெட் பேராக டிஸ்கஸ் செய்யக்கூடிய மசோதாவை ஆஹ் இந்த நாட்டின் மாணவர்களின் ஆஹ் சார்பாக, அந்த மாணவர்களின் பெற்றோர்களின் சார்பாக நாங்க மத்திய அரசின் முன் ஒன்றிய அரசின் முன்னாடி நாங்க வைக்க போறோம். இதையாவது அவங்க கேட்கறாங்களான்னு பார்ப்போம், அந்த டிஸ்கஷனை வைக்கிறாங்களான்னு பார்ப்போம். இதுதான் நம்ம செய்ய வேண்டிய வேலை. ஆஹ் மற்றபடி ஆஹ் இது வந்து லீகலா தான் அணுக முடியும். பாராளுமன்றம் இருக்கு, இவ்வளவு பேர் இருக்காங்க, இருந்தாலும் இதை வந்து லீகல் சேனலுக்கு கொண்டு போறதே வந்து ஒரு பெரிய அவமானம். பட் ஆனா கொண்டு போய் தான் ஆகணும், வேற வழி இல்லை.
பாஜக அரசு இந்த என்டிஏ மாதிரியான ஒரு தேர்வை கொண்டு வந்தாங்க. அது ஆரம்பத்தில் இதோட தீவிரத்தன்மையை கவனிக்கல அப்படின்னு எதிர்க்கட்சிகள் சொன்னாங்க. வேளாண் சட்டத்தை நிறைவேற்றினாங்க. அதற்கு பிறகு போராட்டத்திற்கு பிறகுதான் அதை வாபஸ் வாங்கினாங்க. இப்ப மூன்று குற்றவியல் சட்டத்தை நடைமுறைப்படுத்திருக்காங்க, போராட்டம் நடந்துட்டு இருக்கு. சோ இப்படி எல்லா இடத்திலையுமே முதல்ல சட்டத்தை நிறைவேற்ற விட்ட பிறகுதான் எதிர்க்கட்சிகள் விழித்தெழுதா?
இல்ல, எதிர்கட்சிகள் விழித்தெழுதான எதிர்கட்சிகள் இல்லாம தானே சட்டத்தை நிறைவேற்றுறாங்க. நீங்க எதிர்கட்சிகளை ஆஹ் இப்போ இந்த ஆஹ் இந்த மூன்று குற்றவியல் சட்டத்தை எடுத்துக்கோங்க. நூற்றி ஐம்பது எதிர்கட்சி பாராளுமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களை சஸ்பெண்ட் செய்து விட்டு அவங்க உள்ள கொண்டு வந்தாங்க அந்த அந்த ஆக்ஷனை. அப்புறம் வந்து இந்த கோவிட் சமயத்துல இந்த விவசாய சட்டங்களை கொண்டு வராங்க. இந்த மாதிரி ஆஹ் ஒரு பார்லிமெண்ட்ரி ப்ராசஸையே மடைமாற்றும் ஒரு அரசாங்கத்தை வைத்துக்கொண்டு ஆஹ் ஒரு ஒரு எதிர்கட்சியோ இல்ல ஒரு பாராளுமன்றமோ எப்படி இயங்குவதுன்னு நான் கேட்கிறேன். அதாவது வந்து ஒரு ஜனநாயக முறையே வந்து நம்ம பைபாஸ் பண்ணிட்டு போகணும்னு நினைக்கிறவங்கள எப்படி நீங்க வந்து ஆஹ் இப்ப அரசியல் கட்சிகள், எதிர்கட்சிகள் எங்களால முடிஞ்ச எல்லா ஆஹ் சக்தியும் உபயோகப்படுத்தி பாராளுமன்றத்துல குரல் எழுப்புறோம். இருந்தாலுமே கூட எங்களை பைபாஸ் பண்ணி போறபொழுது இது வந்து நம்ம பப்ளிக் ஃபோரம்ல தான் இந்த இஷ்யூவை வைக்க வேண்டிய நிலைமையில நாங்க இருக்கோம்.
பாராளுமன்றத்துடைய ஜனநாயகத்தை பின்பற்ற மறுக்கிறாங்க அப்படின்னு பாஜக மீது நேரடியான குற்றச்சாட்டை முன்வைக்கிறீங்க. அந்த அளவுக்கு ஃபாலோ பண்ண மறுக்கிறாங்களா?
கண்டிப்பாக நீங்க வந்து அப்போசிஷன் இல்லாத இந்தியா வேணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கறாங்க. அப்போசிஷன் இல்லாம இருக்கிற இந்தியா விட்டுருங்க, இந்தியா விட்டுருங்க, ஒரு ஜனநாயகம் ஜனநாயகமாக இருக்குமா? எப்படி ஒரு ஆளுங்கட்சி முக்கியமோ அதே மாதிரி ஒரு எதிர்கட்சியும் முக்கியம். அப்பதான் ஜனநாயகம் இயங்கும் என்பது ஒரு பேசிக் ஜனநாயகம் தெரியும் ஒரு லெசன். அது ஒன் ஜீரோ ஒன் லெசன். அது அதை கூட புரிந்து கொள்ளாதவர்கள் இங்கே ஆட்சியில் இருக்கும்பொழுது இந்த நிலைமை தான் இன்னைக்கு ஏற்படுது. இன்னைக்கு பல விஷயங்களை ஆஹ் அவர்கள் செய்யும் எந்த விஷயத்தையுமே கேள்வி கேட்கிற ஒரு போரமே இல்லாத மாதிரி தான் இன்னைக்கு ஒரு சுச்சுவேஷன் உருவாயிருக்கு.
இப்ப காங்கிரஸ் எதிர்க்கட்சி வரிசையில உட்கார்ந்து இருக்கு. உடனடியாக இந்த மாணவர்களுக்கு நீட் தேர்வு எழுதியிருக்கக்கூடிய இருபத்தி மூன்று லட்சம் மாணவர்களுக்கு காங்கிரஸையும் எதிர்பார்த்திருக்காங்க. அவங்களுடைய அபாயக்குறையிலையும் நீங்க கேட்குறீங்க. நீங்க என்ன மாற்றத்தை அவர்களுக்காக செய்ய முடியும் வரக்கூடிய நாடாளுமன்றத்திலேயோ அல்லது நீதிமன்றங்கள்லையோ?
இல்ல, கண்டிப்பாக இந்த இந்த விஷயத்தை வந்து எங்களுடைய பிரச்சாரத்திலேயே நீட்டில் பாதிக்கப்பட்ட மாணவர்களை அழைத்து எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பேசி அதுல வீடியோ போட்டு அது வைரல் ஆகி அந்த அன்னைக்கான விஷயங்கள் எல்லாம் சேர்ந்துதான் இன்னைக்கு வந்து மக்களுடைய எதிர்பார்ப்பு காங்கிரஸ் கட்சி மீது இருக்கு. காங்கிரஸ் கட்சி இந்த மாணவர்களுடைய எதிர்காலத்தின் மீது முழுமையான அக்கறை கொண்ட கட்சி. எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி வந்து ஒரு ஹராஸ் பண்றது எந்த விதமான நியாயமும் கிடையாது. இதை எதிர்த்து கண்டிப்பாக நாங்கள் பல சந்தர்ப்பங்களில் போராடுவோம். மக்களவையிலும் இதை ஒரு பெரிய இஷ்யூவாக எடுப்போம். ஆஹ் எப்படி வந்து நாங்க மற்ற பெரிய விஷயங்களை எடுத்து அங்க போராட்டம் செய்கிறோமோ அதே மாதிரி நீட் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு போராட்டமாக இருக்கும்.
தமிழ்நாட்டில் நீட் வேண்டவே வேண்டாம் அப்படின்ற ஒரு குரல், மற்ற வட மாநிலங்கள்ல நீட்ல முறைகேடு தான் நடந்திருக்கு, இந்த தேர்வை ரத்து செய்யுங்க அப்படின்றது மட்டும்தான் ஒரு டிமாண்டா இருக்கு. இதனுடைய பிராடர் பெர்ஸ்பெக்டை எப்படி நீங்க எல்லா மாநிலங்கள்ல ஒரு இந்தியா கூட்டணி தரப்புல முன்வைக்க போறீங்க?
இல்ல, இப்ப மத்த மாநிலங்களும் கொஞ்சம் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த லீக்கேஜ்ல இருந்து அவங்க வராங்க. ஆனா தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஒரு ஓவரால் ஒரு ஃப்ரேம் ஒர்க்கே இதனால பாதிக்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம எடுத்து வைக்கிறோம். சமூக நீதி சிஸ்டமே வந்து அஃபர்மேட்டிவ் ஆக்ஷனே வந்து இதனால பாதிக்கப்பட போகிறது. ஆஹ் மெரிட் எனப்படும் ஒரு பிம்பத்தை வந்து சில பேர்கள் மட்டும் நிர்ணயம் செய்யும் ஒரு சிஸ்டமாக இது மாறுகிறது அப்படின்றதெல்லாம் தமிழ்நாடு ஏ கே ராஜன் ரிப்போர்ட்ல ரொம்ப கிளியரா இருக்கு. கண்டிப்பாக இன்னைக்கு காலகட்டத்துல பல மாநிலங்கள் தமிழ்நாட்டுடைய ரிப்போர்ட்டை எடுத்து படிக்கிறாங்க, தமிழ்நாட்டுடைய எதிர்ப்புகளை புரிந்து கொள்கிறார்கள். ஸோ இது வந்து ஒரு ஓவரால் சமுதாயமும் அரசியல் கட்சிகளும் சேர்ந்து நிகழ்த்த வேண்டிய ஒரு போராட்டம். அந்த முனைப்பை நோக்கி அரசு காங்கிரஸ் கட்சி பயணிக்கும்.
பட்ஜெட் கூட்டத்தொடர் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்க இருக்கு. காங்கிரஸ் கட்சியுடைய வியூகம் என்ன? என்னென்ன விஷயங்களை முன்வைக்க போறீங்க?
இப்போ எங்களுக்கு பிரச்சனையே என்னன்னா, எத்தனை பிரச்சனைகளை முன்னாடி கொண்டு வர்றதுன்னா, மணிப்பூர்ல இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு நீட்டு, அக்னிவீர், ஆஹ் வேலையில்லாண்மை, ஆஹ் விலையேற்றம், எல்லா விஷயத்தையும் இன்னைக்கு வந்து பேச வேண்டிய ஒரு நிலைமையில இருக்கிறோம். எந்த அளவுக்கு இவங்க வந்து ஒரு ஒரு மக்களவையின் நாடாளுமன்றத்தின் ஒரு முறைகளுக்கு இவர்கள் வந்து செவிசாய்க்க போகிறார்கள் ஒரு பெரிய கேள்வி. ஆஹ் அரசியல் கட்சிகள் ஆஹ் எங்களுடைய குரலை வந்து இந்த தடவை வந்து இருநூத்தி நா டூ ஹண்ட்ரட் பிளஸ் நாங்கள் அங்கே உள்ள உட்காந்துருக்கோம். அதனால வந்து கண்டிப்பாக ஒரு வ- வலிமையான குரலாக நாங்கள் உள்ள எழுப்புவோம். அதை வந்து கண்டிப்பாக ஒரு ஒரு லாஜிக்கல் கன்க்ளூஷன் கொண்டு வர்றதுக்கு எல்லா எதிர்கட்சிகளும் நாங்கள் முனைப்பாக இருப்போம். அதுல வந்து முக்கியமான விஷயம் வந்து மாநிலங்கள் அளவில் நாங்கள் என்னென்ன செய்ய முடியுமோ அதை செய்து கொண்டு ஒரு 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 ஒன்றிய லெவல்ல நாங்கள் என்ன எதிர்பார்க்கிறோமோ அதுக்கான போராட்டங்களை நாங்கள் நிகழ்த்துவோம்.
தமிழ்நாடு புதுச்சேரியிலிருந்து நாற்பது எம்பிக்களை காங்கிரஸ் இந்தியா கூட்டணிக்கு கிடைத்திருக்கிறீங்க. அங்க இந்தியா தமிழ்நாட்டுடைய நிலைமையை நீங்க தான் சொல்ல போறீங்க. எப்படி இருக்கு உங்களுடைய முதல் நாடாளுமன்ற பிரவேசம்? என்ன சேலஞ்சஸ், என்ன வாய்ப்புகளை நீங்க பாக்குறீங்க?
இல்ல, அருமையான ஒரு வாய்ப்பு தான் நான் நினைக்கிறேன். இந்த தடவை எதிர்கட்சிகள் ரொம்ப வலுவாக இருக்கிறது. ஈவன் இந்த தடவை வந்து நீங்க ஆஹ் பிரதமர் அவர் பேசும்பொழுது மணிப்பூருக்காக நாங்கள் எழுப்பிய குரல்கள் ஒரு மொழியிலிருந்து வரல, அதுல பிரதானமாக தமிழ் மொழியும் ஒலி ஒலித்தது. அது எல்லாருமே ஆஹ் நாடாளுமன்றத்துல கேட்டாங்க. அது ஒரு புது விஷயமா கூட இருக்கலாம். ஆஹ் தமிழ் மொழியில வந்து நாங்க வந்து எங்களுடைய ஸ்லோகன்ஸ் எல்லாம் சொன்னது. அதனால இந்த தடவை வந்து தமிழகத்துடைய ஒரு குரலும், தமிழகத்துடைய குரல் மட்டுமல்ல, எல்லா மாநிலங்களுடைய குரலும் ஆஹ் மிக மிக ஒரு வலிமையாக அங்க ஒலிக்கும். மாநிலங்களின் ஒரு யூனியன், ஒரு ஒன்றியம்தான் இந்த இந்தியா என்பது நிரூபிக்கப்படும். இதுக்கு மாறாக எதிர்கருத்து யார் யார் இருக்கு இருக்கோ அவங்களுக்கெல்லாம் இது இந்தியா எனும் சிந்தனையை புரிய வைக்கும் ஒரு ஒரு முயற்சியை கண்டிப்பாக இந்த எதிர்கட்சிகள் இந்தியா கூட்டணி எடுக்குது.
ஆர்ம்ஸ்ட்ராங் படுகொலை அப்படின்றது தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு தொடர்பான நேரடியான கேள்விகளை எழுப்பியிருக்கு. உங்களுடைய பார்வையில ஆர்ம்ஸ்ட்ராங் படுகொலை தொடர்பாகவும் சட்ட ஒழுங்கு தொடர்பாக எழுந்திருக்கக்கூடிய சர்ச்சை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இல்ல, கண்டிப்பாக வந்து ஆஹ் இதை வந்து யாருமே ஜஸ்டிஃபை பண்ண முடியாது. இது வந்து ஒரு கொடூரமான ஒரு சம்பவம். அதுவும் ஒரு மாநில தலைவரை வந்து இந்த அளவுக்கு கொடூரமாக ஒரு கொலை செய்திருப்பது ஆஹ் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். ஆஹ் ஆனாலும் நம்மளுடைய தமிழகத்தின் ஆஹ் அரசாங்கத்தின் மீது எனக்கு முழுமையான நம்பிக்கை உண்டு. ஆஹ் அரசாங்கத்தின் கெப்பாசிட்டி மட்டுமல்ல, அத்தாரிட்டிஸோட கெப்பாசிட்டி மேலேயும் எனக்கு முழுமையான நம்பிக்கை உண்டு. ஆஹ் இந்த கொலைக்கு பின்னாடி யார் இருக்கா, அதுக்குள்ள இருக்கிற பிக்கர் பிளான் என்ன அப்படின்றது கண்டிப்பாக அவர்கள் கண்டுபிடிப்பார்கள். எனக்கு தெரிஞ்சு இதுல வந்து ஒரு எக்கனாமிக் ஆங்கிள் இருக்கு. ஆருத்ரா ஸ்கேமுக்கும் இந்த கொலைக்கும் ஒரு பிரதான ஒரு அரசியல் கட்சிக்கும் சம்பந்தம் இருப்பது என்னுடைய நம்பிக்கை. இதெல்லாம் வந்து ப்ராப்பர் போலீஸ் இன்வெஸ்டிகேஷன்ல கண்டிப்பாக கண்டுபிடிக்க வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை.
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகைக்கும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கும் இடையே நடைபெற்று வரக்கூடிய வார்த்தை மோதல் அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, இது வார்த்தை மோதல் என்பதை விட ஒரு மாநில தலைவர், ஒரு ஒரு பிரதான கட்சியின், தேசிய கட்சியின் மாநில தலைவர், அவர் வந்து எந்த மாதிரியான ஒரு விமர்சனத்தை எடுத்து வைக்க வேண்டும் என்ற ஒரு புரிதலே இல்லாமல் எங்களுடைய தலைவர் திரு செல்வ பெருந்தகை கேட்ட கேள்வி வந்து உங்கள் கட்சிக்கும் ஆருத்ரா ஸ்கேமுக்கும் என்ன சம்பந்தம் என்ற கேள்வி. இந்த கேள்வியினால் அவர் வந்து ஒரே டென்ஷன் ஆகி ஒரு தனி மனித தாக்குதல் பண்ணாருன்றதான் என்னுடைய புரிதல், எல்லாருடைய தமிழகத்துடைய புரிதலும் அதுதான். இப்ப இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னா, கண்டிப்பாக அங்க ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கு. அந்த சம்பந்தத்தை மடைமாற்றுவதற்காகவே எங்கள் தலைவர், மாநில தலைவர் மீது இவர்கள் வந்து ஒரு பர்சனல் அட்டாக், கேரக்டர் அசசினேஷன் பண்றாங்கன்றது என்னுடைய வாதம். அது எல்லாருமே நாங்க எல்லாருமே எல்லா காங்கிரஸ் கட்சியினரும் தொண்டர்களும் சேர்ந்து மிக வன்மையாக இதை நாங்க கண்டிக்கிறோம். இன்னும் கூட ஆருத்ரா ஸ்கேமை பாஜகவின் அதனுடைய இன்வால்மெண்ட்டையும் அவர்களுடைய நிர்வாகிகளின் இன்வால்மெண்ட்டையும் வந்து தீர விசாரிக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.
இப்ப இருக்கக்கூடிய ந- அரசியல் நிலவரம் தொடர்பாகவும் நீட் முறைகேடு தொடர்பாக உங்களுடைய ஆழமான பார்வையை தேசிய அளவில் என்ன இருக்கு அப்படின்றத எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி திரு சசிகாந்த் செந்தில்.
நன்றி தேவ்.